தற்போதைய அமைச்சராக இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தங்கப்பாண்டியன் அவர்களின் மகனாவார். பாராளுமன்ற உறுப்பினரும் கவிஞருமான Tamizhachi thangapandian அவர்களின் அண்ணன். திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் செல்வாக்கு மிக்கவர். அதேபோன்று தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மக்களின் செல்வாக்கை பெற்றவர் மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களின் வரலாறை காணலாம். மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் 1966ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம், அப்போது ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டமாக இருந்தது. தற்போது அது விருதுநகர் மாவட்டமாக இருக்கிறது. அந்த பகுதிகளில் மல்லாங்கிணறு என்ற கிராமத்தில் பிறந்தார். பொறியியல் துறையில் இளங்கலை பட்டம் பெற்றவர். தமிழகத்தின் நிதி, திட்டமிடல், மனிதவள மேலாண்மை, ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதிய பலன்கள், புள்ளியியல் மற்றும் தொல்லியல் துறை அமைச்சராக பணியாற்றியுள்ளார். 2023 அன்று ஜூலை 16 அன்று வேலை மோசடி வழக்கில் அமலாக்க இயக்குநரால் கைது செய்யப்பட்ட அமைச்சர் வி. செந்தில் பாலாஜியின் மின்சார மற்றும் மரபுசாரா எரிசக்தி மேம்பாட்டுத் துறையை முதல்வர் மு.க. Stalin பரிந்துரையின் பேரில் தமிழக ஆளுநர் NR ரவியால் இவர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. தற்போது அந்த அமைச்சகத்தையும் அவர் கவனித்து வருகின்றார். 2006 2011 காலகட்டத்தில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றினார். தமிழக சட்டசபைக்கு 5 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அருப்புக்கோட்டையின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி. தங்கப்பாண்டியன் அவர்களின் மகன். 1997 98ஆம் ஆண்டு இடைத்தேர்தல் மற்றும் 2006 தேர்தல்களில் Arupukottai தொகுதியில் இருந்து திராவிட முன்னேற்றக் கழகம் வேட்பாளராக தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். சென்னை தெற்கு தொகுதியிலிருந்து சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியனின் இளைய சகோதரர் இவர். திராவிட ஆரம்ப காலத்தில் ஸ்பிக் நிறுவனத்தில் பொறியாளராக இவர் 10 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கின்றார். தமிழக அமைச்சரவையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றியுள்ளார். 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதையடுத்து 2021 மே மாதம் 7ஆம் தேதி அன்று தமிழக தொழில்துறை, அதாவது தொழில்துறை, ஆட்சி மொழி மற்றும் தமிழ் பண்பாட்டுத்துறை தொல்பொருள் அமைச்சராக பதவியேற்றார். பின்பு மே 11, 2023 அன்று நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். இவர் போட்டியிட்ட தொகுதிகளும் வாங்கிய வாக்குகளும் வெற்றி தோல்வி ஆகியவற்றையும் காணலாம். 1997 98ஆம் ஆண்டுகளில் தமிழ்நாடு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற்றது.
Arupukottai தொகுதியில் போட்டியிட்ட இவர் திமுக சார்பாக போட்டியிட்டு 36.50% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழக வேட்பாளர் VS Panchavarnam 34.73% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதே அருப்புக்கோட்டை தொகுதியில் திமுக சார்பாக போட்டியிட்டு 40.32% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் KK Sivasamy 46.07% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். 2006ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மூன்றாவது முறையாக அருப்புக்கோட்டை தொகுதியில் திமுக சார்பாக தங்கம் தென்னரசு அவர்கள் போட்டி போட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை 44.88% வாக்குகள் பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் கே முருகன் 37.77% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். 2011ஆம் ஆண்டு தனி தொகுதியாக பிரிக்கப்பட்ட Thiruchizhi தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 54.36% வாக்குகள் பெற்றார். இந்த தொகுதி பிரிக்கப்பட்டு முதன் முதலில் போட்டியிட்ட அந்த தேர்தலிலும் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் எசக்கிமுத்து 41.07% வாக்குகள் மட்டுமே பெற்றார். அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திருச்சுழி தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழக கட்சி சார்பாக போட்டியிட்டார். இந்த முறை 53.61% வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கே தினேஷ் பாபு 37.77% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திருச்சுழி தொகுதியிலே தங்கம் தென்னரசு அவர்கள் போட்டியிட்டார். திமுக சார்பில் போட்டியிட்ட இவர் 59.15% வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் எஸ் ராஜசேகர் 23.86% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். இவ்வாறு அருப்புக்கோட்டை, திருச்சுழி என இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிட்டு பலமுறை வெற்றி பெற்றவர்.
ஒரே ஒரு முறை தோல்வியை சந்தித்தவர். சீனியர் லீடர், திமுகவின் முக்கிய தலைவர் திரு.தங்கம் தென்னரசு அவர்கள் கடந்த 2006 2011 ஆண்டுக்கு இடையில் திமுக அரசில் அமைச்சர்களாக இருந்த தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன் ஆகியோர் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்ததாக தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையில் வழக்கு 2012 ஆண்டில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த வழக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. 2022 ஆண்டு டிசம்பர் மாதம் தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன் ஆகியோரை இந்த வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை போதிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்காததால் டிசம்பர் மாதம் 2022 ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றம் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் சாத்தூர் ராமச்சந்திரன் ஆகியோர்களை விடுவித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்யவில்லை. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் இவ்வழக்குகளை தாமாக முன்வந்து விசாரணை நடத்தினார். இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு காவல்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் விளக்கம் அளிக்க அவர் உத்தரவிட்டார். அப்போது தமிழ்நாடு தலைமை வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் அவர்கள் இவ்வாறு தாமாக முன்வந்து விசாரணை நடத்துவது தவறான முன்னுதாரணமாகிவிடும் என்றும் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் என்றும் வாதிட்டார். இதற்கு பதிலளித்த நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன், அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து தங்களை விடுவிக்க கோரி நீதிமன்றத்தில் மனு அளித்த போது முதலில் எதிர்ப்பு தெரிவித்த லஞ்ச ஒழிப்பு காவல் விசாரணை அதிகாரிகள் பின்னர் தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளனர். மேலும் சிறப்பு நீதிமன்றங்களில் வழக்குகள் நடத்தப்படும் விதம் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது என்றும் மனச்சாட்சியை உலுக்கியதால் தாமாக முன்வந்து இந்த வழக்கு விசாரணையை மேற்கொள்கிறோம் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இரு வழக்குகளின் விசாரணையின் போது பின்பற்றப்பட்ட நடைமுறைகள் தவறானவை என கூறி இந்த இரண்டு வழக்குகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டார். நீதிமன்றத்தின் மனச்சாட்சியை உலுக்கியதாலேயே தாமாக முன்வந்து விசாரணை நடத்தப்பட்டது. அமைச்சர்கள் விடுவிக்கப்பட்ட உத்தரவுகள் ஒரே மாதிரியாக உள்ளது எனவும் கூறினார். இதனை பார்த்ததும் கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் கடமையிலிருந்து தவறியது போல் ஆகிவிடும். எனவே இந்த விவகாரத்தில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினரும் இரண்டு அமைச்சர்களும் உரிய பதிலளிக்க உத்தரவிடுகிறேன் என்று அறிவித்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீண்ட காலம் இருக்கக்கூடியவர். அவர் தந்தையார் காலத்திலிருந்து திமுகவின் தீவிர விசுவாசமான குடும்பமாக திகழ்கிறார்கள். அதேபோன்று அருப்புக்கோட்டை பகுதிகளில் செல்வாக்கு மிக்கவர்கள். இதில் என்னவென்றால் இவ்வளவு காலம் அந்த மக்களின் வாக்குகளை பெற்று அமைச்சராக இருக்கிறவர்கள், மிக பெரும் கட்சியில் இருக்கிறவர்கள், அந்த பகுதி மக்களின் பிரச்சனை அறிந்து அந்த மக்களுக்கு ஒரு அணை கட்டி அந்த பகுதி மக்களின் விவசாயத்துக்கு இவர் போன்ற அமைச்சர்கள் முன்னெடுத்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் 30-40 ஆண்டுகளாக அந்த மக்களின் வாக்குகளை பெற்று வெறும் அமைச்சராக இருந்தோம், ஏதோ சிறு சிறு திட்டங்கள் செய்தோம் என்று இல்லாமல் இவர் போன்ற சீனியர் அமைச்சர்கள் அந்த பகுதி மக்களுக்கு பெரிதாக அணைகள் கட்டி அந்த பகுதி விவசாயங்கள் மேலோங்குவதற்கு உதவி செய்தால் நன்றாக இருக்கும் என்பது அந்த பகுதி மக்களின் எதிர்பார்ப்பு. ஏனென்றால் இவரால் முடியும். திமுக ஆளுங்கட்சி முக்கியமான பொறுப்பில் இருக்கின்றார். ஏதோ அமைச்சராக இருந்தோம், வாழ்ந்தோம், திமுகவில் இருந்தோம் என்று இல்லாமல் அந்த பகுதி மக்களுக்கு நன்றி கடனாக விவசாயத்தை நம்பி இருக்கிறார்கள், மழையை நம்பி விவசாயம் செய்கிறார்கள். தொடர்ந்து சில நேரம் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். இதை விவசாயத்தை கருத்தில் கொண்டு, அந்த பகுதி மக்களின் நலனை கருத்தில் கொண்டு திரு தங்கம் தென்னரசு போன்ற சீனியர் அமைச்சர்கள் தென் மாவட்ட, குறிப்பாக ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்ட மக்களின் விவசாய கண்ணீரை துடைப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.